ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் anthurium plant-ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த anthurium plant. இதை பார்த்தீங்களா, ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. ஸோ இதை என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து இலையெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு நம்ம சும்மா வச்சாலுமே போதும், அந்த வேர் இருந்தாலே போதும், இது வந்து சூப்பராக வளர்ந்து வரும். ஆல்ரெடி ரெண்டு ஆந்தூரியம் அந்த மாதிரி தான் வளர்த்துருக்குறேன். ஸோ அதனால் தான் இந்த இது இப்படி சொல்கிறேன், இந்த டிப்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து மூணாவது பிளான்ட்டு தான். ஸோ இது என் கையில் கிடச்சி ஒரு அஞ்சு நாள் கிட்டே இருக்கும். ஸோ நடுறதுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால தான் அப்படி வச்சுருக்கிறேன். இதை நடுறதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா தேங்காய் நார் இருக்கலாம், தேங்காய் நார், அப்புறமா நாங்கள் ஏதோ தொண்டு அப்படின்னு சொல்லுவோம் அந்த தேங்காவோட தோலை. ஸோ அதுவும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் செங்கல் இருக்கலாம், அதுவும் பொடிச்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சார்கோல் இதுக்கு தேவைப்படும். மரக்கட்டை இருந்ததுன்னா அதுவும் பொடிச்சு போடலுங்க. வேணும்னா நார்மலாக கொஞ்சமாக மண் ஆட் பண்ணிக்கலாம், நிறைய மண் சேர்க்கக்கூடாது. இந்த குட்டி செங்கல்களாக வேணால் நீங்கள் மண்ணை ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ சேர்த்து வச்சு நட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் வந்து சூப்பராக வளரும். இதுக்கு வந்து தண்ணி கொடுத்தாலே போதும். இது ஆல்ரெடி நான் வந்து சின்ன வேர் மட்டும் கொண்டு வச்சேன்னு சொன்னேன்ல, அந்த ஆந்தூரியம் பார்த்தீங்களா இவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுக்குமே நான் இந்த மாதிரி தான் மெத்தடில் தான் நட்டு வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து சூப்பராக வளர்ந்து வருது. இதை வந்து நீங்கள் semi ஷேடான பிளேஸில் வைக்கணும்.
Hello guys.
நல்லா வெயில் அடிக்கிற பிளேஸில் வச்சிங்கன்னா செடி வந்து பட்டு போகும்.
Hello guys.
ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆந்தூரியம் சூப்பராக ஹெல்த்தியாக வளர்ந்து வரும்.